வருஷம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் முறையாக அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே
திரு செல்லப்பாண்டியன் திரு செல்லப்பாண்டியன் அது இல்ல, என்ன என் கேள்வியில வந்து இல்ல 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 அவரு அவர் நெருக்கடி அப்படின்றதுக்கு நீங்க மறுத்ததுனால சொல்றேன்.
அப்ப மலிவு விலை பாக்கெட் சாராயத்தை மலிவு விலை பாக்கெட் சாராயத்தை ஒழித்தவர் அம்மா. டாஸ்மாக் கொண்டு வந்ததே ஒரு நல்ல காரணத்துக்காகத்தான்.
இல்ல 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 என்ன இல்ல இல்ல அவர் நெருக்கடின்னு சொன்னதை நீங்க மறுத்ததுக்காக நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல தான் நீங்க பேசுறீங்க. அதாவது குடியரசு தினத்துல பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தாங்க, சுதந்திர தினத்துல பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தாங்க, அப்பெல்லாம் நீங்க பேசல.
எது முடியுமோ அதைத்தான் அம்மா பேசுவார்கள். எது முடியுமோ, எதை செய்ய முடியுமோ தீர ஆலோசித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு எல்லோரோடும் ஆலோசித்து செய்யக்கூடியதைத்தான் அம்மா அறிக்கையாக தருவார்கள்.
இல்ல இப்பவும் இப்பவும் ஏன் ஏன் இப்பவும் அவங்க ஏன் அச்ச அச்சப்படுறாங்க அப்படின்னாங்கன்னா, இப்ப இப்ப பீகார்ல கூட ஒரு விஷன் அவங்க தெளிவுபடுத்துறாங்க, இத்தனை இத்தனை ஆண்டுகளுக்குள் நாங்க இதை நிறைவேற்றுவோம்.
என்ன அச்சம்? உடனடி உடனடியா
கேரளா அப்படி பேசியது. ஆனால் நீங்க அது மாதிரி ஐநூறு கடைகள் இதை இந்த திட்டத்தை பத்தி பேசியிருக்கீங்க, இனி எப்போது அடுத்தபடி அப்படின்றது ரெண்டு ஆண்டுகளா மூன்று ஆண்டுகளா பத்து ஆண்டுகளான்னு இருக்கே.
அம்மா செய்வார்கள். அம்மா வந்து மற்றவங்கள மாதிரி ஒரு தேர்தலை மட்டுமே மையப்படுத்தி ஒரு வாக்கு வங்கிக்காக மட்டுமே அரசியல் செய்யும் தலைவர் அல்ல.
ம்
நமது மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் மக்களுடைய நலனுக்காக தன் வாழ்வையே மக்களுக்காக கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்.
ம்
அப்படிப்பட்ட அம்மா நிச்சயமாக இந்த படிப்படியாக சொன்னா செய்வாங்க.
ம்
தேர்தல் அறிக்கையில் சொன்ன அத்துணையும் சொன்னதுக்கு மேலாக செய்பவர் அம்மா.
ம்
அதனால் நீங்க எல்லாரும் நம்பிக்கையோடு இருக்கலாம்.
ம்
மதுவிலக்கு கொள்கைனா என்ன சொல்றாங்க? முதலில் இப்பொழுது நடந்தது போல சில்லறை மதுபான விற்பனை கடைகளை அந்த நேரத்தை குறைக்கிறது, அதுக்கு அடுத்தபடியா கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கிறது, அதுக்கப்புறமா அதோட பார்களை மூடுறது, குடிப்பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்கிறதுக்கான மறுவாழ்வு நிலையங்கள், மீட்பு நிலையங்களை அமைக்கிறது, இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தப்பட்டு நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் டாஸ்மாக் இல்லாத, உங்களுக்கு அதுதானே வேணும், டாஸ்மாக் குடிகாரர்கள் இல்லாத நிலை என்பது நமது சகோதரர் அருணன் அவர்கள் சொன்னதை போல ஊர் கூடித்தான் தேரெழுக்க முடியும்.
ம்
அரசாங்கத்தோடு தயவு செஞ்சு நீங்க ஊடகங்களும் மற்ற சகோதரர்களும் சொல்ற எல்லா திமுக காரர்களும் பாமக காரர்களும் மக்கள் நல கூட்டணியினரும் அத்துணை பேரும் இணைந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுங்கள். அரசியல் செய்யாதீர்கள் இதில் என்றுதான் நான் சொல்ல வரேன்.
சரி, திரு நாராயணன், உங்களிடம் ஒரே ஒரு கேள்வியில இதுக்கு பின்னாடி, ஏன்னா படிப்படியான மதுவிலக்குல என்ன மாதிரியான செயல்பாடு இருக்குன்றப்பே சில கேள்விகள் வந்தது. மொத்தம் ஆயிரம் கடைகள் முதல்ல மூடி இருக்க வேண்டும். ஏன்னா வந்து டோட்டல் லிஸ்ட்ல வந்து ஆயிரம் கடைகள் அதற்கு மேலாக சொல்லப்பட்டது. இவங்க எப்படி ஐநூறு கடைகளை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னாங்க. அதை தாண்டி இந்த ஐநூறு கடைகளும் வந்து வருமானம் குறைவாக உள்ள கடைகள்ல ஒரு எழுபத்தைந்து விழுக்காடு தேர்ந்தெடுத்துக்கிறார்கள் அப்படின்றாங்க.
இல்ல,
அடுத்து அடுத்து அதுலேயே இப்ப அந்த மதுக்கடைகளில் இருந்து மது புட்டிகள் எல்லாம் எடுத்து செல்லப்படுகிறது, அது இன்னொரு கடையில தான் விற்கப்படுமா? அப்ப அந்த கன்சம்ஷன் அப்படின்றது எப்போதும் போலவே இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே, இந்த ஐயப்பாடுகள் சரின்னு சொல்றீங்களா இல்ல அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுன்னு பார்க்கிறீங்களா?
ஓகே, இப்போ வந்து முதலமைச்சர் எடுத்திருக்கிற முடிவு வந்து ஒரு அரசியல் முடிவு. இந்த அரசியல் முடிவு மக்கள் நலன் சார்ந்த அடுத்தடுத்த முன்னெடுப்புகளை இந்த அரசு செய்தார்கள் என்றால் எல்லோரும் பாராட்டுவார்கள். உலக சுகாதார நிறுவனம் வந்து பல்வேறு ஆய்வுகளை செய்திருக்கு. உலகம் முழுவதுமே மது இருக்கிறது. இன்றைக்கு இருபதாம் இருபத்தோராம் நூற்றாண்டில் வந்து மது சந்தை என்பது மிகப்பெரிய சந்தை.
ஒரு மாஃபியாவாகவே பல நாடுகளில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் மக்களும் ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இன்றைக்கு தமிழகம் போன்ற மாநிலம் வந்து பொருளாதார வளர்ச்சி பெற்றது, மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் இருக்கிறது, அதிகமாக இளைஞர்களை கொண்ட ஒரு மாநிலம், மக்கள் தொகையும் அதிகம். இப்போ இளைஞர்களும் பொருளாதார ப பணப்புழக்கமும் வந்து ஒரு டெட்லி காக்டைல், மது சந்தைக்கு ரொம்ப விருப்பமான ஒரு சூழல் அது. இதை புரிந்து கொண்டு முதல்ல வந்து மூன்று விஷயங்கள் உலக சுகாதாரம் சொல்லுது. ஒன்று வந்து அவைலபிலிட்டி, அக்சசிபிலிட்டி, அஃபோர்டபிலிட்டி. மது வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் முதல்ல வந்து சுலபமாக கிடைக்கக்கூடாது, அடுத்தது அது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடாது, மூன்றாவது அதிக விலைக்கு இருக்கணும்.
ம் ம்
இப்போ அவைலபிலிட்டின்ற போது இந்த மது கடைகள் எண்ணிக்கையை குறைக்கணும்.
இல்ல, அதிக விலைக்கு விற்றால் அதிக விலைக்கு விற்பனை செய்வதுனா இல்ல திரு நாராயணன், நமக்கு நேரம் போதாம இருக்கு.
ஒரு நிமிஷம் நான் முழுமையாக சொல்லிடுறேன், சொல்லுங்க.
இப்ப அதிக விலைக்கு விற்கப்படுமையானால் அதனால கடைசியா பாதிக்கப்படுவது குடும்பத்தில் இருக்க இல்லத்தரசிகள் தான்.
ஓகே ஓகே.
குடிப்பவர்கள் குடிக்காம போறது இல்ல, அதிக விலை கொடுத்து வாங்க போறாங்க.
இல்லை இல்லை நீங்கள் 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 வந்து இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெள்ளையாவோ கருப்பாவோ பார்க்க வேண்டாம், எல்லாத்துலேயுமே சாதக பாதகங்கள் இருக்கு.
ம் ம்
ஒரு ஒரு மூன்றும் சேர்ந்து செய்யும் பொழுதுதான் உதவி செய்யும். முதல்ல வந்து கடைகள் எண்ணிக்கையை குறைக்கணும். அடுத்தது பிள்ளைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, வளரும் இளம்பரத்திற்கு கிடைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பொதுநல வழக்கு போட்டேன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஐம்பது மீட்டர்னு வச்சிருக்கீங்க நகரத்தில், கிராமங்களில் நூறு மீட்டர் வச்சிருக்கீங்கல்ல பள்ளிக்கூடங்கள் வழிபாட்டு தலங்கள்லேருந்து.
ம்
இது ஐம்பது மீட்டர்ன்றது ஒன்று ரெண்டு பத்து என்றதுக்குள்ள ஒரு ப மாணவனால் போக முடியும், இளைஞனால் போக முடியும். நீங்கள் அதை அரை கிலோமீட்டராக தள்ளி வைங்க, பள்ளிகளுக்கு அருகில் வைக்காதுங்க, அரை கிலோமீட்டர் தள்ளி வைங்க, கிராமங்களில் ஒரு கிலோமீட்டர் தள்ளி வைங்கன்னு சொல்கிறோம். அது வந்து அக்சசிபிலிட்டி குறைக்கும்.
சரி. ம்
அது இப்போ எண்ணிக்கையை குறைக்கிறது, நேரத்தை குறைக்கிறது, அதுக்கப்புறம் அதி விலையை வந்து அதிகமாக எல்லோராலும் சுலபமாக ஒரு இளைஞனால் வாங்க முடியாததா செய்வது.
ம்
செய்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழக டாஸ்மாக் கடைகளை பார்த்தீங்கன்னா மிக மோசமான சூழல் இருக்கு.
ம்
பில் இல்லாத வியாபாரம் செய்கிற ஒரே ஒரு அரசு நிறுவனம் இதாக தான் இருக்கணும் உலகத்தில். நீங்கள் ஒரு அனாசின் வாங்கினீங்கன்னா கூட பில்லு உண்டு, ஆனால் இங்கே தான் பில்லு கிடையாது.
ம்
நுகர்வோரை வந்து மிக மோசமாக நடத்தும் சூழல் இருக்கிறது.
சரி,
டாஸ்மாக் பார் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் தொழில் புரோக்கர் முதல் கூலிப்படையினர் வரை எல்லோருமே சமூக விரோதிகள் சந்திக்கும் இடமாக இருக்கிறது.
நம்ம
காற்றோட்டம் கிடையாது, ஒரு சுகாதாரமற்ற சூழல்.
நம்ம தொடர்ந்து இது இது பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு.
இதெல்லாம் மாற்ற வேண்டி இருக்கிறது.
நம்ம நம்ம பேசலாம் திரு நாராயணன்.
ஒரு ஆமா,
இதுல ரொம்ப குறிப்பாக இந்த கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. நீங்க மது குடிப்பவர்கள் அதெல்லாம் நீங்க கரிசனத்தோடு பேசினாலும் கூட குறைந்தபட்சமாக ஒரு ஆயிரம் கடைகள் மூடப்பட வேண்டும். கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துல இருக்கு, குடியிருப்பவர்களுக்கு பக்கத்துல இருக்கு, அதுக்கப்புறம் ஹைவேஸ்ல இருக்கு அப்படின்ற கோரிக்கையில ஐநூறை மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ஹைவேஸ் பக்கத்துல
இது போதுமான எண்ணிக்கையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேச வேண்டியிருக்கிறது.
கட்டாயம் கிடையாது. இது
அந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வருது. இந்த ஐநூறு கடைகள் அப்படின்னு இப்படி படிப்படியாக மெல்ல நடக்க வேண்டுமா அல்லது ஒரு வேகம் எடுக்க வேண்டுமா தமிழக அரசு? பேசலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு, பொறுத்திருங்க.
மீண்டும் வரவேற்கின்றேன். மது விலக்கு தொடர்பாக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். தமிழக அரசினுடைய முடிவு, இதுல கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு, விமர்சனம், இந்த தளங்கள்ல தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு தனசேகரன், இதுல குடிப்பவர்கள் அவங்கள பற்றிய கரிசனத்தோடு அணுகினோம், ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாதுன்னு எல்லா கட்சிகளும் பேசினாங்க. இதை தாண்டி டாஸ்மாக் பணியாளர்களினுடைய ஒரு பிரச்சனையும் இருக்கு. அதையும் அரசு செய்திருக்கிறது. அவங்களுக்கு வேறு மாற்று பணிகள்லாம் பற்றி பேசியிருக்கிறாங்க.
இல்லை இல்லை அதாவது மாற்று இல்லை தேவைகள் இருக்குது.
அதை சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் தேவைகள் இருக்கா அவங்களுக்கு?
அதாவது மாற்றுப்பணின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள்லையும் கிடங்குகள்லையும் அலுவலகங்கள்லையும் அவங்கள வந்து வேலை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான உத்தரவு பின்னால் அதுக்கான உத்தரவு தனியாக வெளியிடப்படும் தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, இப்போ படிப்படியான மதுவிலக்கு அப்படின்னும் போது இப்போ முதல் கட்டமாக ஐநூறு கடைகளை மூடி இருக்கு.
ம் ம்
இது இதோட நிற்க போகிறதில்ல, இன்னும் அடுத்த படிக்கு போக போகுது. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐநூறு கடைகள்லேயே ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் தொழிலாளருக்கு பல மாவட்டங்களில் வேக்கண்ட் இல்லை, இல்லாதவங்கள வேறு மாவட்டத்துக்கு மாற்ற போகிறாங்க.
சரி.
அங்கேயும் இல்லை அப்படின்னாக்கா அவங்கள அலுவலகத்துக்கு மாற்ற போகிறாங்க. அவங்களுடைய சம்பளம் சூப்பர்வைசருக்கு ஏழாயிரம் ரூபா, ஐயாயிரத்தி இரநூறுவா, விற்பனையாளருக்கு, உதவி விற்பனையாளருக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இந்த காசை வச்சுக்கிட்டு வேறு மாவட்டத்துக்கு போய் அவனால் வாழ்க்கையை நடத்த முடியாது.
ம்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ பதிமூணு ஆண்டுகளாக அதில் வேலை செஞ்சது எதுக்காகனா, இந்த அம்மா தான் நம்மளை தேர்ந்தெடுத்தாங்க, இவங்க நம்மளை பர்மனன்ட் பண்ணுவாங்க, நல்ல வாழ்க்கையை வாழ முடியும்.
ம் ஆனா நீங்க சேர்றப்ப ஒரு கையொப்பம் இட்டீங்கல்ல, இது இதுதான் நிரந்தரமா இருக்கும், மாற்று பணிகள்லாம் ஒரு கண்டிஷன் இருந்ததா இல்லையா? கண்டிஷன் அப்ளைன்னு ஒண்ணு இருந்ததா இல்லையா?
அப்படிலாம் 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 எந்த கண்டிஷனும் கிடையாது. அரசு பணியில் நீங்கள் முத முதல்ல சேரக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த மாதிரியான ஒரு கையெழுத்தை வாங்குவாங்க.
ம் ம்
ஆனால் அவங்கள குறைஞ்சபட்சம் பத்தாண்டுகளில் பணி இல்லை, அதாவது ஆரம்பத்தில் ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட தற்காலிக எந்த ஒப்பந்தத்திலையும் எங்ககிட்ட கையெழுத்து வாங்கலைங்க.
ஆனா வாங்கினது உண்மைதானே? ஒரு தற்காலிக ஒப்பந்தம்ன்ற அளவுகள்ல தான் அரசு அணுகுச்சு அதுல. ம்
அவங்க பணி நியமன உத்தரவுல அவங்க அதை அடிச்சிருந்தாங்க, எங்ககிட்ட கையெழுத்து வாங்கலை.
ம் ம்
பணி நியமன உத்தரவுல அவங்க அவங்க பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தது.
சரி
ஆனால் அது சட்டத்துக்கு விரோதமானது.
சரிங்க.
ஆனால் ஆனால் இது வரைக்கும் எங்களை அதை பர்மனன்ட் பண்ணுறதுக்கோ இல்லை நிலையான சம்பளம் கொடுக்குறதுக்கோ எதுவும் செய்யலை.
ம்
நாங்கள் இந்த துறையை வேண்டாம், படிப்படியாக மூடுங்க, மாற்றுப்பணி அரசுடைய பல துறைகள் இருக்குது, அதில் போடுங்கன்னு.
ம் ம்
இப்போ அந்த ஐநூறு கடையை மூடும் போது இதில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளர்களை சீனியாரிட்டி லிஸ்ட்டை எடுத்து சீனியாரிட்டி பிரகாரம் அவங்கள வேறு துறைக்கு மாற்றிருந்தாக்கா அடுத்த படியில் எங்களுக்கு இன்னொரு நம்பிக்கை வந்துடும்.
ம்
ஓ, அடுத்த படியில நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடுவோம், இந்த நிரந்தரமாக மூணு நாள் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற இரு கண்ணோட்டத்தில் பார்க்கணும்.
சரி. ம் ம் ம்
அந்த ரெண்டு ரயில் தண்டவாளம் ரெண்டு போகிறதுக்கு தண்டவாளம் ரெண்டு இருக்கிற மாதிரி மதுவிலக்கு கொண்டு வரும்போது இந்த பணியாளர்களுக்கான மாற்று ஏற்பாடையும் சிறப்பாக ஒரே மாதிரி செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கையாகவும் மாண்புமிகு முதல்வர்கிட்ட நாங்கள் பலமுறை வச்சிருக்கோம்.
ம் ம்
இந்த சந்தர்ப்பத்தில் இதை மீண்டும் அவங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம்.
திரு நாராயணன், உங்களிடம் இறுதி கருத்தாக, ஏன்னா வந்து டாஸ்மாக் ஊழியர்களை பற்றியும் நம்ம பேச வேண்டியிருக்கிற, பணியாளர்கள் அவங்க குடும்பமும் இருக்கிறதுனால அவர்களுக்கான மாற்று பணி இதுல அரசு என்ன ஒரு ஒரு சயின்டிபிக் அப்ரோச்சோட நகருது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கான மாற்று ஏற்பாடுகளுக்கு ஒரு விஷன் இந்த அரசுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்பொழுது நம்ம விஷன் பற்றி பேச வேணாம். இன்றைக்கு தமிழக அரசு எடுத்திருக்கிற முடிவு என்பது எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எடுத்த முடிவு அல்ல. இது ஒரு அரசியல் நெருக்கடியினால் ஏற்படுத்தப்பட்ட முடிவு. ஆனால் இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையான ஒரு முடிவாக மாறி அதற்கான அடுத்தடுத்த தளங்களில் தமிழக அரசு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
படிப்படியான மது படிப்படியான மதுவிலக்கே ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லையா?
இல்ல இல்ல படிப்படியான மது விலக்குன்னு பேச வேண்டாம். நீங்க மது தீங்கிலிருந்து மக்களை எப்படி, மது என்பது ஒரு நிரந்தரமான ஒரு என்ன சொல்லுது, நெசசரி ஈவில்.
ம் ம்
ஆனால் இது இந்த ஈவில இருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது, இளைஞர்களை எப்படி பாதுகாப்பது? குறிப்பாக சொல்லணும்னா தமிழகத்தில் இருக்கிற நம்மளுடைய டாஸ்மாக் பணியாளர்களையே கூட பலர் வந்து குடிநோயாளிகளாக மாறி அவர்கள் வந்து இறந்திருக்கிறார்கள். பலர் வந்து நோயாளிகளாக மாறி இருக்கிறார்கள். வெறும் ஏழாயிரம் ரூபாயும் ஐயாயிரம் ரூபாயும் வந்து ஒப்பந்த பணியாளர்களாக பல ஆண்டுகள் வைத்துக்கொண்டு அதை வச்சு இந்த குடும்பம் நடத்த முடியுமா? அதனால் இவர்களும் பல தவறுகள் செய்து சட்டத்துக்கு புறம்பாக ஈட்டி கொண்டிருக்கிறார்கள் பல பணியாளர்கள். இப்படிப்பட்ட ஒரு தமிழக டாஸ்மாக் மட்டுமே ஊழியர்களையும் அந்த டாஸ்மாக் வர நுகர்வோர்களையும் மிக மோசமாக நடத்தும் ஒரு நிறுவனம்.
ம்
இதுலேருந்தே மாறணும். முதல்ல வந்து டா ஒரு ஒரு நிறுவனமாக இருக்கிறது.
ம்
இந்த பணியாளர்களையே கூட மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு, மது தொடர்பான தீங்கு தொடர்பான பிரச்சாரத்துக்கெல்லாம் அவங்களை ஈடுபடுத்தலாம்.
ஆ
அவர்களுக்கு மறுவாழ்வு திட்டங்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது முதல் கட்டமாக. இது எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது.
சரி, நான் பே பேசலாம்.
அதனால இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அவர் நிர்மலா பெரியசாமி அவர்கள் சொன்னது மாதிரி இன்றைக்கு தமிழக முதல்வரை எங்களை போன்ற அரசியல் சார்பு எதுவும் இல்லாத எங்களை மாதிரியான ஒரு சமூக செயல்பாட்டாளர் போய் சந்திக்கவே முடியாம ஒரு சூழல் இருக்கிறது.
ம் ம் ம்
இதில் மாற்றிக்கொண்டு எங்களெல்லாம்
இல்ல, அது இன்னும் இன்னொரு இடங்கள்ல விவாதிக்க வேண்டியது,
எதற்கு
போய் விவரங்களை கொடுத்தோம் என்றால் பல
இன்னும் நம்ம பேசலாம் நம்ம
இல்ல முதல்வரை
விஷயங்கள் நாங்கள் பேச
பேசலாம்.
எதுக்கு பார்க்கணும்?
முடியும்.
திரு திரு செல்லப்பாண்டியன், ஒன்று எல்லாருக்கும் கோரிக்கை இருப்பதை போல நீங்க நீங்க இந்த இந்த மது அருந்துவோர் விழிப்புணர்வு சங்கம்னு ஒரு இருக்குல்ல, உங்க கோரிக்கை தான் என்ன? நீங்க இதிலிருந்து விடுபடணுன்ற ஆசையெல்லாம் உங்களுக்கு இருக்கா, இல்ல நாங்க மது அருந்திட்டே தான் கடைசி வரைக்கும் இருக்க போறோம்னு நினைக்கிறீங்க?